கட்டழகு படைத்த கன்னி, கரிகால மன்னரின் ஒரே செல்வி, வெட்டுகின்ற விழிக்கோணம், வீரத்தின் இருப்பிடம். ஆணாக பிறந்திருந்தால் அரசர்களும் அஞ்சுவர். அவரை கீழ அவரேதான். ஊர் சொல்லுகிறது இவ்வளவு உண்மைதானே? அவ்வளவு என் பாதையில் நடப்பதுதான் இனி சோழ மங்கையரின் லட்சணம்.
போகட்டும், கற்பகவல்லியோ தாயற்ற பெண். மாப்பிள்ளை தேடும் பொறுப்பை அவளிடமே விட்டு விடுவோமே.
சரியான முடிவு அமைச்சரே. அப்பா, எனக்கு மாப்பிள்ளை தேடும் பொறுப்பு என்னிடம் ஒப்படையுங்கள். இல்லை என்றால் நான் சொல்லும் இலக்கணங்களை வைத்துக் கொண்டு மாப்பிள்ளை தேடுங்கள்.
முதலில் சொன்னாயே அது நடவாது. இரண்டாவது சொன்னாயே இலக்கணம், அது என்ன சொல்? அந்த முறைப்படி தேடி பார்க்கிறேன்.
நான் இட்ட பணியை தட்டாமல் செய்ய வேண்டும். நானாக அழைத்தாலன்றி தானாக வந்து பேசக்கூடாது. என்னை மதிக்க வேண்டும், ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. அவர் நம் நாட்டிலேயே தங்க வேண்டுமே தவிர அவர் நாட்டிற்கு நான் போக மாட்டேன். இந்த குணங்களுள்ள மாப்பிள்ளை தான் எனக்கு வேண்டும். எப்படி அமைச்சரே?
அற்புதம். அதோடு அவன் ஒரு ஆண் பிள்ளையாகவும் இருக்க வேண்டும். அதையும் சொல்லிவிடு.
பாருங்கள் அப்பா அமைச்சரே.
அமைச்சரே, கற்பகவல்லியின் குணமே அப்படி. பார்ப்போமே இப்படி ஒரு மாப்பிள்ளை
தென்னாட்டிலே கிடைக்காது கரிகாலா, வேற எந்நாட்டிலாவது தேடி பார்ப்போம்.
குடிக்காத குளி.
மன்னாதி மன்னரே வலிய வந்து நின்றாலும், தன் நாட்டை எல்லாம் எனக்கு தாரவாத்தி தந்தாலும் என் கடைக்கண் பார்வை கூட கிடைக்காது.
சோழ நாட்டு இளவரசி தனித்திருக்க முடியுமா?
நீங்கள் போய் உடைகளை எடுத்து வாருங்கள்.
இங்க காணா, ஒருவேளை மீன் பிடிக்கிறாரோ? என்ன அது? ரொம்ப நேரம் ஆச்சே. நம்மளும் பாஞ்சி தேடுவோமா? ஆனா மறந்து என்ன பண்றது? நீச்சல் தெரியுமோ தெரியாதோ? தெரியாடி போனாதான் மேல வந்திருப்பாரு. என்னடா பண்றது? யாரும் நட்டாத்துல கை விடுவாங்க, ஒரு கரையில கை விட்டு போட்டாரே. பசி வேற உயிர் போகுது, என்ன பண்றது? பச்சை தண்ணி குடிச்சா பசி அடங்கும்னு சொல்லுவாங்க. கோரமா பசிக்குதே. இந்த நாட்டு தண்ணி அப்படித்தானோ? எரியுதே. அதோ ஒரு ஒத்தடி பாதை தெரியுதே, அது வழியா போவோம்.
ஆமாம், இந்த ஏற்பாடெல்லாம் செய்கிறார்களே, அந்த அம்மையார் யார்?
தெரியாதா? இவர்கள் தான் இந்த நாட்டின் இளவரசி.
இந்த நாட்டின் இளவரசி.